Tamil சின்னத்திரையில் பல நடிகைகள் இருக்கும் இடம் தெரியாமல் இருப்பார்கள். ஆனால் ஒரு சிலர் சமூகத்தில் நடக்கும் விஷயங்களை குறித்து பரபரப்பாக பேசி எப்போதும் செய்திகளில் வலம் வருவார்கள். அப்படி நிறைய விஷயங்கள் பற்றி பேசி இணையத்தில் வைரலான நடிகைதான் ரேகா நாயர். சீரியல்கள் சில நடித்தாலும் பார்த்திபனின் இரவின் நிழல் என்ற திரைப்படத்தில் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடித்து மிகவும் பிரபலமானார். படத்தை தாண்டி பிரபல பத்திரிகையாளர் ஒருவரை கடற்கரையில் சண்டை போட்ட வீடியோ மிகவும் வைரலானது. இந்த நிலையில்தான் நடிகை ரேகா நாயருக்கு திருமணமான MLA-உடன் கல்யாணம் நடந்ததாக இணையத்தில் ஒரு தகவல் வலம் வந்தது. இது குறித்து நடிகை ரேகா நாயர் கூறுகையில், ஆமாம், MLA அப்பா எனக்கு பழக்கமானவர். ஒன்றாக மாரத்தான் எல்லாம் ஓடுவோம். ஒரே ஏரியாவில் இருந்ததால் அவருடைய குடும்பத்தினர் அனைவருமே எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள். அத்தோடு தனக்கு பல MLA-க்கள் அமைச்சர்களை தெரியும் என்றும் வதந்திகளில் வெளியாகும் MLA-உடன் திருமணமா என்ற கேள்விக்கான பதிலை அவரிடமே போய் கேளுங்கள் என பதிலடி கொடுத்துள்ளார்.